மக்களுடைய போராட்ட களத்திலிருந்து 57வது நாளிலே மக்களுக்கான முக்கிய ஒரு அறிவித்தல் இந்த வேளையில் போராட்ட களத்திலிருந்து விடுகின்றோம். நாளை எங்களுடைய மன்னார் மாவட்டத்தினுடைய ஒரு குரலாக நாளைய நாளை மாற்ற எண்ண உள்ளோம். ஆகவே நாளைய நாள் முழுவதும் பொது முடக்கமாக மன்னார் மாவட்டத்தில் எல்லா செயல்பாடுகளும் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்று மக்கள் சார்பிலே எல்லோரையும் நான் அன்போடு கேட்டு நிற்கின்றேன். முதலாவது எல்லா போக்குவரத்துகளும் அதில் ஈடுபடுகின்றவர்கள் எங்களுடைய குரலை ஓங்க ஒலிக்க செய்வதற்காக அனைத்தையும் நிறுத்தி இந்த பொது முடக்கத்திற்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது, அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்களில் பணிபுரிகின்றவர்கள் ஒரு நாள் லீவ் எடுத்து வீடுகளிலே தங்களுடைய வாழ்வினை தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர் மட்டிலே பெற்றோர் முடிவெடுத்து மாணவர்களை உங்களுடைய வீடுகளிலே தங்க வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நான்காவது, எங்களுடைய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் நடத்துகின்ற போராட்டத்தை மிகவும் எழுச்சியுற செய்வதன் மூலமாக மாபெரும் கண்டன பேரணி நாளை 10 மணிக்கு மன்னார் விளையாட்டு மைதானத்திலிருந்து ஆரம்பமாகி நகரப்பகுதியிலே 2 மணித்தியாலங்கள் எங்களுடைய கோஷங்களை எழுப்பி எல்லாவற்றையும் எங்களுடைய குரலை ஓங்க ஒலிக்க செய்து அதனுடைய அடையாளமாக அதனுடைய எங்களுடைய தேவைகளின் வேண்டுகோளாக குரலாக மாண்புமிகு ஜனாதிபதிக்கு கடிதத்தினை எங்களுடைய கௌரவத்துக்குரிய மாவட்ட செயலாளர் நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம். ஆகவே நாளைய நாளில் எல்லா தொழிலாளர்களும், மீனவ தொழிலாளர்கள், விவசாயத்தில் ஈடுபடுகின்றவர்கள், ஏனைய தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள், சிகை அலங்கார சங்கத்தினர், ஏனைய சங்கத்தில் எல்லா அமைப்புகளும் நாளைய நாளிலே எல்லா வேலைகளையும் நிறுத்தி இந்த போராட்டத்திலும் முழு கடை அடைப்பிலும் முழு முடக்கத்திலும் ஈடுபட வேண்டும் என்று எங்களுடைய வருங்கால சந்ததியினுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி எங்களுடைய வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு, எங்களுடைய நிலத்தை பாதுகாக்கும் பொருட்டு, எங்களுடைய வரலாற்று அடையாளங்களை நாங்கள் பாதுகாக்கும் பொருட்டு முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு எங்களுடைய முயற்சியாக இது அமைய வேண்டும் என்றும் உங்களுடைய ஒத்துழைப்பின் வழியாக அது மக்களுடைய இந்த சர்வதேசத்திற்கும் கேட்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்று வேண்டி இந்த வேளையில் இந்த ஊடகத்தின் வழியாக உங்களோடு நான் தொடர்பு கொள்கின்றேன்.
காற்றாலை விவகாரம் தொடர்பாக அரசு தான் தோன்றித்தனமாக நடப்பதாகவே எங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறது.
கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக மன்னாரிலே பல்வேறு விதமான போராட்டங்களும் கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் கடந்த மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அமைச்சர்களோடு சந்திப்பும் 13ஆம் திகதி ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கு பின்னர் ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்டிருந்த பணிகள், அதற்கு பின்னர் மாவட்டத்திலே இயங்குகின்ற அமைப்புகளுடனான கலந்துரையாடல், அமைச்சர் தலைமையில் 5 இடங்களில் பாதிக்கப்படுகின்ற தரப்புகளுடனான கலந்துரையாடல் என நடைபெற்றன. அதற்கு பின்னர் பல அமைப்புகளாலும் எழுத்து மூலமான கோரிக்கைகளும் வருகை தந்த விசேட குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வாதங்களின் அடிப்படையில் நீதிபதி தீர்ப்பு கொடுப்பது போல் ஜனாதிபதியினுடைய செயலாளர் இந்த மாதம் 22ஆம் திகதி மின்சக்தி அமைச்சுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், 14 காற்றாலைகளையும் பணிகளை தொடங்குமாறு. அன்றைய தினமே மின்சக்தி அமைச்சினுடைய செயலாளர் மன்னார் மாவட்ட செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆகவே இது ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு போல் மக்கள் மன்றத்தினுடைய விவகாரங்களை அரசு கையாள நினைப்பது என்பது சர்வாதிகாரத்தினுடைய அதி உச்சமாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனெனில் பாதிக்கப்படுகின்ற மக்களினுடைய வாதங்களை கேட்டுணர்ந்தவர்கள் அந்த மக்களோடு மீண்டும் கலந்துரையாடியே இந்த தீர்மானத்திற்கு அவர்கள் வந்திருக்க வேண்டும். நீங்கள் சொல்வதை சொல்லுங்கள், நாங்கள் நினைப்பதைத்தான் செய்வோம் என்றால் அரசு முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்தனமாகத்தான் செயற்படுகிறதா? ஜனநாயகத்தன்மையோ மக்களாட்சி தத்துவமோ அல்லது மக்களினுடைய அரசு என்கின்ற அடிப்படை கோட்பாட்டிலிருந்து விலகி கடந்த கால அரசாங்கங்கள் எவ்வாறான மக்கள் விரோதமான, ஜனநாயக விரோதமான, பிற்போக்குத்தனமான சமூக எதேச்சி அதிகார நிலைப்பாட்டை கையில் எடுத்ததோ அதே விடயத்தைத்தான் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசும் முன்னெடுக்கின்றதா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது. ஆகவே ஒரு போராடுகின்ற மக்களை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களோடு எந்த விதமான உரையாடலும் செய்யாமல் அவர்கள் தாங்கள் நினைத்தபடி இந்த திட்டத்தை எவ்வாறு நிறைவேற்றலாம் என்றே அவர்கள் கணக்கு போட்டிருக்கிறார்கள். அந்த கணக்கின் அடிப்படையில் நேற்று முன்தினம் உதிரிப்பாகங்களையும் மன்னாருக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது மிகவும் மோசமான காரியம். அன்றைய தினம் ஜனநாயக ரீதியாக போராடிய மக்கள் மீது மிலேச்சத்தனமாக, காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டிலே உரிமை கேட்டு போராடுவது என்பது தவறா?
போராட்டத்தின் ஊடாக ஆட்சிக்கு வந்தவர்கள், போராட்டத்துக்காகவே ஒரு கட்சி என்றால் அது JVP. இந்த நிலையில் இருந்து கொண்டு ஆட்சி சித்தாந்தத்தை உருவாக்கிய கட்சி இன்றைக்கு இதே போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு நசுக்குவது என்பது உண்மையில் இவர்களினுடைய மனோநிலை என்ன? யுத்த வெற்றிவாத மனோநிலையில் ராஜபக்சக்கள் எவ்வாறு செயலாற்றினார்களோ அந்த ராஜபக்சக்களை யுத்த வெற்றிவாத மனோநிலைக்கு இட்டுச் சென்ற JVPயும் இன்றைய ஜனாதிபதியும் மிக முக்கியமானவர். ஆகவே அந்த சித்தாந்த மனோநிலையில்தான் இன்றும் அவர்கள் தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முனைகிறார்களோ என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுகிறது. ஆகவே வாக்களித்த மக்கள் கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலே இந்த மாவட்டத்திலே அதிகமான மக்கள் உங்களுடைய கட்சிக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த மக்களினுடைய உணர்வுகளையும் உரிமைகளையும் எண்ணங்களையும் நோக்கங்களையும் அவர்களினுடைய கோரிக்கைகளையும் சற்று கூட புரிந்து கொள்ளாத இந்த அரசு தான் தோன்றித்தனமான ஜனநாயக விரோதத்தில் ஈடுபடுகிறது. ஆகவே நாட்டுக்கு ஜனாதிபதி வந்ததன் பின்னர் இந்த மக்களோடு உரையாடி அந்த தீர்மானத்தை, அவர்களால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறீர்கள், அந்த நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது எழுகின்ற சவால்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள், ஏலவே 30 காற்றாலைகளின் ஊடாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள், இவற்றையெல்லாம் கலந்துரையாடித்தான் அரசு அடுத்த கட்டமான நகர்வுக்கு போக வேண்டுமே தவிர, அதுதான் ஒரு ஜனநாயக போக்காகவும் இருக்குமே தவிர, நீங்கள் சொல்வதை சொல்லுங்கள், நீங்கள் போராடுகின்றால் போராடுங்கள், நாங்கள் நினைத்ததைத்தான் நாங்கள் செய்வோம் என்றால் இது ஜனநாயக அரசும் இல்லை, ஜனநாயக பண்புசார் மரபுசார் நாட்டினுடைய கோட்பாட்டு தத்துவமும் இல்லை. ஆகவே அரசு இதில் புரிந்து கொள்ள வேண்டும், தான் நினைப்பதை ஒருபோதும் செய்ய முடியாது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் சக்தியும் மக்களுடைய போராட்ட குரல்களும் மக்களுடைய ஜனநாயக எழுச்சியும் என்பதனை எந்த அரசாலும் கட்டுப்படுத்த முடியாது என்பதனை கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கை சந்தித்தது, இப்பொழுது நேபாளம் சந்தித்திருக்கிறது. தென்னாசியா முழுவதுமே இந்த மக்கள் கிளர்ச்சி பேரெழுச்சியாக எழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நிலையில் இவ்வாறான ஒரு தோற்றத்தை தொடர்ந்து அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசு எங்கள் மீது திணிக்க முனைவது என்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது. மன்னார் மக்கள் ஒருபோதும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே அரசு மீண்டும் எங்களோடு இவற்றை நிறுவுவதற்கு முன்னதாக கலந்துரையாடலுக்கு வர வேண்டும். வர தவறின் பட்சத்தில் மன்னார் மக்கள் தொடர்ந்தும் இவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடிக்கக்கூடிய களச்சூழலை அரசே ஏற்படுத்தி இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
I'm Rebecca. I'm a social activist and environmental activist. The people of Mannar displaced several times, even more than 10 times during the war time, during the prolonged war time. But there is no end till today. People are still displacing from their places, at least in the past 5 years, due to the establishment of wind turbine in Mannar Island. Mannar Island is very sensitive And the landscape is very sensitive, and the people are fighting for their land and their survival and their livelihood. We know there were several meetings conducted and several government officials and representatives met with people, and there were promises the people's voice will be heard and their request will be considered before taking any final decision. But we have seen in every instant the decision were made at Colombo level and it was passed down to people, almost forcing the people to accept the decision, that is installment of the wind turbine in addition to the 30 already installed in Mannar Island. And the protest is being conducted by people in the past several years because this is the reflection of the suffering of the people. And every year, at least 4 to 5 months, people are being displaced and their routine life is disturbed and their livelihood is affected and the education of the children is affected and people lost the peaceful sleep and their living. So we understand during the manifesto and the elections campaign, even the Excellency and his team gave a promise and they will put an end to the establishment of wind turbine. But now we see there is a command, there is an order to install these wind turbines on Mannar Island. So our request is the government should listen to people because the government is for the people and they have to come to the people to understand the sufferings and the existing problems and the consequences of the problem, and they have to go for a consultation and come to an agreement which is acceptable to the people. And we also strongly condemn the day before yesterday what happened during the night time, the police, the behavior towards the public who did a protest, and also the behavior towards the female protesters in not acceptable way. They were assaulting and chasing, whereas this is in a democracy, people have the right to express their opinion and their views when they are affected. So we hope this will be considered and the government will come back with a solution, an acceptable solution, which is supporting and protecting the life of the people and the environment of Mannar Island.